Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாதம் மாதம் நம்ம வீட்டில் கட்டாயம் க்ளீன் பண்ண வேண்டிய இடங்கள் தான் பார்க்குறோம். பாத்திர ஸ்டாண்டெல்லாம் அப்படியே நம்ம வச்சுட்டே இருக்கும் போது தான் அதில் துருள் ஏறவோ அது பக்கத்துலேயும் கிச்சன்லேயே இருக்கும் போது எண்ணெய் பசக்கு தூசுலாம் வரதான் செய்யும். அதனால மாதத்தில் ஒரு வாட்டி அந்த ஸ்டாண்டையும் கழட்டி நல்லா கழுவி காய வச்ச பிறகு நம்ம பாத்திரங்களை அடுக்கி வச்சுக்கலாம். அடுப்புக்கு பக்கத்துலேயே இருக்கிற செல்ஃபில் எண்ணெய் பசை போட்டுகிட்டே இருக்கும். அந்த செல்ஃபையும் மாதத்தில் ஒரு நாள் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு நல்லா நியூஸ் பேப்பர் போட்டு நம்ம பாட்டில்ஸ் எல்லாம் அடுக்கி வைக்கும் போது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸ்டிக்கரெல்லாம் நம்ம புது பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்ததும் கையை வச்சோ கரண்டியை வச்சோ போட்டு தேய் தேய் தேய்ச்சி எடுக்கும் போது அந்த இடத்துல எப்படினாலும் பசை ஒட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பாதி பேப்பர் போகவும் செய்யாது. அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு ஸ்பூனோ கத்தியை வச்சு அந்த ஸ்டிக்கரை தூக்கும் போது தானாக அது கலண்டு வந்துடும். ரொம்ப ஈஸியாகவும் க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். எந்தவித பேப்பரும் பசையும் அதில் ஒட்டிகிட்டே இருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி பாத்திரங்கள் எல்லாம் நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுறதுனாலே நமக்கு அந்த இடத்துல தான் பசை ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரு பசை கூட இருக்காது. கழுவி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாத்ரூமில் சோப்புலாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரேக் வச்சுருப்போம். அதையும் நம்ம மாதம் மாதம் அந்த ஸ்க்ரூ இருக்கும், அதை கலட்டி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப வைக்கும் போது நீட்டாக இருக்கும். அந்த சோப்பு கரைகள் பாசம் பிடிக்காமல் இருக்கும். மழை நேரத்துலலாம் அந்த தண்ணி பட்டுட்டே இருக்கிறதுனால ஈரத்தன்மை அதில் இருந்துகிட்டே இருக்கும். தண்ணி குடிக்கிறதுக்கு மண்பானை வச்சு யூஸ் பண்ணுவோம். அந்த மண்பானையும் நம்ம மாதத்தில் ஒரு நாள் நல்லா கழுவி எடுத்துக்கணும். வார வாரம் கழுவி தண்ணி மாற்றினாலும் மாதத்தில் ஒரு நாள் நல்லா அந்த மண்பானையில் வெளிப்பக்கம் உள்பக்கம் எல்லாம் தண்ணியில் ஊற வச்சு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ மழை நேரமாக இருக்கிறதுனால மாடியிலலாம் நிறைய மரத்தில் உள்ள கிளைகள் எல்லாம் உதிர்ந்து அப்படியே கிடக்கும். அதனால மேலேருந்து தண்ணி வர்றது எல்லாம் அடைச்சி மேல் பகுதியில் தண்ணிலாம் கட்டி நின்று வீட்டுக்குள்ளே இறங்குறதுக்கு வாய்ப்புண்டு. அதையும் நம்ம அப்பப்போ பார்த்து க்ளீன் பண்ணி விட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. பாத்ரூமில் அந்த வாஷ் பேஷனை சுற்றியே நம்ம அது இதுன்னு எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்பவும் ஈரத்தன்மை பட்டுக்கிட்டு பசை எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஸ்டாண்டை வாங்கி வச்சுட்டு அதில் நமக்கு என்னென்ன பொருள் யூஸ் பண்ணுறோமோ அதை மேலே வச்சுட்டு தேவைக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும், தண்ணி படாமலையும் இருக்கும்.
கிச்சனில் மெயினாக ஆயில் பாட்டிலை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலையாக இருக்கும். வருஷத்தில் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணும் போது கஷ்டமாக இருக்கும். நம்ம மாதத்தில் ஒரு வாட்டி இந்த மாதிரி ஆயில் ஸ்டோர் பண்ணுறதை முன்னக்கூட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் விம்மை ஆட் பண்ணி நல்லா நுரைச்சி விட்ட பிறகு மூடி எல்லாத்தையும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி மூடி போடுற டைமில் நம்ம ஹாட் வாட்டர் ஊற்ற வேண்டாம், நார்மல் வாட்டர் மட்டும் ஊற்றுனா போதும். பாட்டில்ஸில் கீழே வரைக்கும் படிஞ்சிருக்கும், அதெல்லாம் நம்ம சின்ன ப்ரெஸ் வச்சு தேய்ச்சா கூட போகாது. கொஞ்சமாக எல்லா பாட்டில்ஸ்லேயும் அரிசியை நம்ம போட்டு விட்டுட்டு அது கூட கொஞ்சம் விம்மும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டர் எடுத்து எல்லா பாட்டிலையும் ஊற்றிட்டு நல்லா குலுக்கி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அப்படியே வச்சிட்டுனா நம்ம கழுவும் போது கீழே படிஞ்சிருந்த எண்ணெய் பசை கூட போய் பாட்டில் வந்து ரொம்பவே சுத்தமாயிரும். மாதம் மாதம் நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்டோன்னா நமக்கு ஆயில் பாட்டில் க்ளீன் பண்ணுற வேலை வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். லெமன் சாறும் நம்ம விட்டுக்கிட்டனாலும் ரொம்பவே எண்ணெய் பசை இல்லாமல் நீட்டாக க்ளீனாகி வந்துடும். கழுவிட்டு இந்த தண்ணிலாம் இறங்குறதுக்காண்டி பாட்டிலை நல்லா கவுத்தி போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். காஞ்ச பிறகு தான் மறுபடி நம்ம எண்ணெயை ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தாளிக்கும் போது கடுகு வெடித்து செதற மாதிரி இருக்கும். அதுவும் புதுசாக சமைக்கிறவங்களுக்கு அது கஷ்டமாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கடுகு வெடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி கடுகு வாங்கிட்டு வந்ததுன்னே ஒரு கடாயில் போட்டு லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுட்டு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா தாளிக்கும் போது கடுகை போடும் போது கடுகு வெடித்து செதறாது. சமையலில் ரொம்ப ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இல்லை மஞ்சள் தூளோடு சேர்த்து போடும் போதும் கடுகு வெடித்து வெளியில் வராது. ஹேர் ஆயில் ஏதாவது நம்ம தயாரிக்கும் போது பெரிய பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறதை விட சின்ன சின்ன பாட்டிலாக ஸ்டோர் பண்ணும் போது ஒவ்வொரு பாட்டிலாக நம்ம யூஸ் பண்ணி திறந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கெட்டு போகாமல் ரொம்ப நாள் இருக்கும். துணி கபோர்டை திறந்தோன்னா அங்கங்கே ட்ரெஸ் வாங்கினா கவரை அப்படியே உள்ளே போட்டு போட்டு வச்சுருப்போம். அதையும் மாதத்தில் ஒரு நாள் நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறணும். கிச்சனில் ரொம்ப தொல்லை எறும்பு தொல்லை தான். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற காஃபி தூளை மட்டும் போட்டால் போதும். எறும்பு பொடியெலாம் கிச்சனில் போடும் போது அதனுடைய மருந்துலாம் நம்ம உணவுப் பொருளோட கலக்காமல் கவனமாக இருக்க வேண்டியது இருக்கும். ஈஸியாக காஃபி பொடியை மட்டும் போட்டு நம்ம எறும்பெல்லாம் விரட்டிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.